எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், நான் இப்போ முந்தி ஒரு வாட்டி வெங்காயம் வச்சு எடுத்தேன் பார்த்தீங்களா, சாம்பார் வெங்காயம். இப்போ அதே மாதிரி திருப்பி அதே மாதிரி வச்சேங்க. இந்த மழை நேரத்தில் வச்சா வராதுன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நாள் வச்சுருந்தேன். இப்போ நல்லா முளைச்சிருக்கு. இருந்தாலும் மழை இனிமேல் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே குறைஞ்சிரும். கொஞ்ச நாளைக்கு வச்சுருந்துட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரெண்டு தொட்டியில் இங்கே இதெல்லாம் வைக்க போகிறேங்க. பார்ப்போம். வச்சிருக்கு பாருங்க. அதனால இதுக்கு மேலே இது வச்சோம்னா அது முளைச்சி எல்லாமே காஞ்சி போயிடும். அதனால இப்போ நட்டு வச்சிடலான்னு எடுத்துருக்காங்க. எப்படி முளைச்சிருக்குன்னு இது பாருங்க, முளைச்சி காஞ்சே போயிடுச்சுங்க. இது நான் எடுத்து வைக்கும்போது நல்லா முளைச்சி தான் இருந்தது. உடனே வச்சிருந்தா இது காஞ்சி இருக்காது. இப்போ இவ்வளோ காஞ்சி போச்சு. அப்படி தான் முளைக்கும். இனிமேல் இதெல்லாம் வந்து இப்போ நட்டு வைக்கலாம். இது வந்து நான் விதை போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இதுதான் இப்போ இதில் தான் நட்டு வைக்க போகிறேன். இது மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி இல்லை கோகோ பீட்டு, வேப்பம் புண்ணாக்கு, எரு, சாம்பல் இதெல்லாமே போட்டு கலந்து வச்சு 10 நாள் ஆகுதுங்க. இப்போ இதை வந்து இதில் வைப்போங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணி லேசாக பதமாக, ஏன்னா மண்ணே ஈரமாக தான் இருக்குங்க. இந்த மண் ஈரத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சோம்னா அது 2-3 நாள். இப்போ இந்த முளையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முளைச்செல்லாம் அப்படியே வந்துடும் பெருசாக. அதுக்கு தான் இப்போ இந்த தண்ணி மட்டும் போதும்.
இப்போ இருக்கிற அந்த மீதி காயை வந்துங்க இந்த தொட்டியில் வைப்போம். எப்படினாலும் முருங்கை மரம் இன்னும் பெருசாகிறதுக்கு இன்னொரு 10 நாள் ஆகும். இப்போதான் தளிரே வந்திருக்கு. இந்த இடம் சுற்றி இது பெரிய தொட்டி பார்த்தீங்களா, சும்மா தானே இருக்குது. இப்போ இதில் நட்டு வைப்போம், வரது வரட்டும். அதனால ஏன்னா இது வந்து 3 மாதம்தான், அது கூட 3 மாதம் இல்லை, 65 நாளுக்குள்ளே வந்துடும். இது வச்சாச்சுங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு வேலை. இது வர்றதுக்கு நமக்கு எப்படினாலும் இன்னும் ஒரு 4-5 நாளில் எல்லாமே முளை பூரிடும். பூரி கொஞ்சம் பெருசாக வர ஒரு 10 நாள் ஆகிடுங்க. நம்ம அதுக்கப்புறம் நான் வீடியோவில் காமிக்கிறேன், இது எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.